தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தின் முப்பதாவது திருப்பதிகம் திருக்கழுக்குன்றப்பதிகம். திருக்கழுக்குன்றப்பதிகம் திருக்கழுக்குன்றத்தில் அருளியது. குரு தரிசனம். திருக்கழுக்குன்றப்பதிகம் என்பது திருக்கழுக்குன்றத்து இறைவன் மீது பாடப்பெற்ற பதிகம் என்பது இதன் பொருள். பதிகம் என்பதற்கு பத்து என்பது பொருளாக இருக்கும்போது இங்கு ஏழு பாடல்களே உள்ளன. மூன்று பாடல்கள் என்னவாயின என்று தெரியவில்லை. குரு தரிசனம் என்பது திருப்பெருந்துறையில் சிவபெருமானை குருவடிவில் கண்டு களித்த manickavasagar மீண்டும் எம்பெருமானை குருவடிவில் தரிசனம் செய்து வியந்து போற்றுவது. ஒவ்வொரு பா பாடலின் ஈற்றிலும் காட்டினாய் கழுக்குன்றிலே என்னும் சந்த நயம் அமைந்துள்ளது. சிவாய நமக. பாடல். எவ்வித மாறுபாடும் இல்லாத திருப்பெருந்துறையில் உறைகின்ற பெருமானே, உனது திருப்பெயர்களை புகழ்ந்து சொல்லக்கூடியவர்களுக்கு இணையற்ற இன்பமே உண்டாகும், துன்பங்கள் தொலையும். எம்பிரானே, என் இருவகைப்பட்ட வினைகளையும் ஒழித்தாய். வாடுதல் இல்லாத பிறவியாகிய விதை மேலும் மேலும் என்னை தொடர்ந்து வராதபடி தடுத்தாய். திரு திருக்கழுக்குன்றத்தில் உனது எண்ணிக்கையற்ற திருக்கோலத்தை என்னிடம் காட்டி அருளினாய். உனது பெருமையே பெருமை. சிவாய நமக. பிட்டுக்காக மண் சுமந்த பெருமானே, திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கும் பித்தனே, உனது ஆணையினை ஏற்காத முட்டாளாக நான் இருந்ததால் உன்னை வந்தடைய முடியவில்லை. உத்தமனே, சிவலோகத்துக்கு உரியவனே, சிறிய நாய்படும் துன்பத்தை விட மேலான துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட என்னை ஆட்கொள்வதற்காக திருக்கழுக்குன்றத்திலே வந்து உனது திருக்காட்சியை காட்டினாயே, உனது பெருமையே பெருமை. சிவாய நமக. நான் பிறவி துன்பங்களில் அகப்பட்டு கலங்கினேன். எனது கண்ணீரை மாற்றியதோடு என்னிடம் குடிகொண்டிருந்த பாசங்களையும் அறுத்தது திருப்பெருந்துறை. அவ்வூரை விட்டு நான் நீங்கினேன். பாவியாகிய எனக்கு மிளிர்கின்ற உன் சிவந்த பாதங்கள் இரண்டையும் இப்பூவுலகில் நான் காண்மாறு நீ வைக்கின்ற இடம் கிடைக்கப் பெறாமையால் நிலை குலைந்தேன். அப்படி நான் நிலைகுலையா வண்ணம் திருக்கழுக்குன்றிலே பிரசன்னமாகி அத்திருவடிகளை காட்டினாய். சிவாய நமக.
யாவராலும் காட்ட முடியாத அன்பினைக் காட்டி உனது அடியவர்கள் உன்னைப் போற்றி வந்தனர். நானோ பெரிதும் வெட்கம் கொண்டு உன்னை அவ்வாறு போற்றத் தயங்கினேன். அதனால் பிறவி என்னும் கடலுள் வீழ்ந்து துன்புற்றேன். அதன் பிறகே பிறவிக் கடலைக் கடப்பதற்குப் பயன்படும் பெருந்துறைத் தோணியாகிய உன்னைப் பற்றினேன். அப்படிப்பட்ட எனக்கு காண முடியாத உனது அழகுத் திருக்கோலத்தை திருக்கழுக்குன்றத்திலே காட்டி அருளினாய். பெருமானே, உனது பெருமையோ பெருமை. சிவாய நமக. அழகான பொன்மேனியை உடையவனே, நற்பண்புகளைக் கொண்ட பெருந்துறையில் வாழும் மேகமே, நல்லது எதுவுமே அறிந்திடாத எனது சிந்தையில் குடியேறிய சிகாமணியே, நான் உன்னை மேலும் மேலும் விரும்பியதற்கு இந்த உலகமே சான்றாகும். ஏற்ற கால தத்துவமாக எனக்கு காட்சி அளித்தாய். உன்னை புகழ்ந்து பாட ஆசைப்பட்டேன். திருக்கழுக்குன்றத்திலே உனது திருக்கோலத்தை காட்டினாய். உனது பெருமையோ பெருமை. சிவாய நமக. வேறுபாடற்ற கல்வியினை அளிக்கும் பெருந்துறையில் உள்ள கருணைக் கடலே, அயலார் முன்னிலையில் என்னைப் பற்றி குறையாகப் பேச நீ என்னை என்னதான் செய்தாய்? சாதல் என்னும் தீமை இல்லாதவை உனது ஒப்பற்ற திருவடிகள். உனது திருவடிகளே எனது அடைக்கலம். அன்பால் உன்னை புகழ்ந்து பாட ஆசைப்பட்டேன். திருக்கழுக்குன்றத்திலே உனது திருக்கோலத்தைக் காட்டினாய். உனது பெருமையோ பெருமை. சிவாய நமக. இயக்கிப் பெண்கள் அறுபத்து நால்வரையும் உனது எண் குணத்தால் தன்வயம் ஆக்கிக் கொண்ட ஈசனே, மயக்கத்தால் உண்டாகும் மும்மலத் தொடர்பான பழைய வினைக்குள் என்னை மூழ்காமல் இருக்கச் செய்தாய். எனது சோர்வினை நீக்கி என்னை ஆட்கொண்டாய். உனது தூய்மையான மலர் போன்ற திருவடிகளையும் எனக்குக் காட்டினாய். பின்னர் உன்னை விட்டுப் பிரிந்ததால் வாட வைத்தாய். அடியார்கள் முன்னிலையில் திருக்கழுக்குன்றத்திலே வந்து உனது திருக்கோலத்தையும் காட்டினாய். பெருமானே, உனது பெருமையோ பெருமை. சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.